ஆஸ்ட்ரோ நண்பர்களே வணக்கம். சனி வக்ர நிவர்த்தி அடைகிறார். குரு பகவான் வக்கரமாக கடக ராசியில் இருக்கிறார். இவ்விரண்டையும் சேர்த்து நாம் பலன்களை பார்க்க போகிறோம். சில ராசிக்காரர்களுக்கு பாதகம், சிலருக்கு சாதகமாக இருக்கும். அதை பற்றி நாம் பார்க்க போகிறோம். மீன ராசியில் உள்ள சனி பகவானை குரு பகவான் தன்னுடைய ஒன்பதாம் பார்வையால் பார்க்கிறார். அன்புள்ள தனுசு ராசி அன்பர்களே வணக்கம். சனியின் வக்கர நிவர்த்தி பலனையும் குரு பகவானுடைய வக்கர பலனையும் நாம் இணைத்து பார்க்க போகிறோம். சனி பகவான் வக்கர நிவர்த்தி அடைந்து நான்காம் இடத்தில் அவர் அர்த்தாஷ்டம சனியாகிறார். ஏழரை சனியில் பாதி அளவு. தற்சமயம் தங்களுக்கு ராகு கேது சாதகமாக உள்ளனர். சனி மூன்றாம் பார்வையாக ஆறாம் இடத்தில் உள்ள ரிஷப ராசியை பார்க்கிறார். ஆக உடல் நல பிரச்சனைகள் உண்டாகும். உடல் நலனில் கவனம் தேவை. சிறு நோய் என்றாலும் மருத்துவரை சென்று சந்தித்தல் வேண்டும். ஏழாம் பார்வையாக பத்தாம் இடத்தில் உள்ள கன்னி ராசியை பார்க்கிறார். தொழில் துறையில் போட்டிகள் அதிகம், பொறாமைகள் அதிகம், கவனம் தேவை. பத்தாம் பார்வையாக தங்களுடைய ராசியே பார்ப்பதால் வேலை பளு அதிகம். அடிக்கடி தாங்கள் டென்ஷன் ஆவீர்கள். டென்ஷன் ஆகக்கூடாது. ஆக அர்த்தாஷ்டம சனியினால் பாதிப்பு. குருவினுடைய வக்கிரம் இதுவரை சாதகமாக இருந்த குரு பகவான் ஏழாம் இடத்திலிருந்து நன்மை செய்தவர் அஷ்டமஸ்தானமாகிய எட்டாம் இடத்துக்கு செல்கிறார். நன்மைகள் குறையும், பண வரவுகள் குறைவுபடும், உடல் நல பிரச்சனைகள் தங்களுக்கு உண்டாகும். குரு தன் ஐந்தாம் பார்வையால் பன்னிரெண்டாம் இடமாகிய விருச்சிக ராசியை பார்க்கிறார். சுப செலவுகள், பிள்ளைகளுக்கு படிப்புக்காக செலவு செய்வது, சுபகாரியங்களுக்காக செலவு செய்வது போன்ற செலவுகள் உண்டாகலாம். சுப செலவுகள் உண்டாகலாம். ஏழாம் பார்வையால் தங்களின் தன குடும்ப வாக்குஸ்தானமான மகர ராசியை பார்ப்பதால் தங்களுக்கு அவசரத்திற்காக நியாயமாக கிடைக்க வேண்டிய பண உதவிகள் எதிர்பாராத வகையில் கிடைக்கும். ஒன்பதாம் பார்வையாக மீன ராசியை பார்க்கிறார். அர்த்தாஷ்டம சனியினுடைய வீரியத்தை கட்டுப்படுத்துகிறார். உடல் ஆரோக்கியம் சற்று மந்தம், சோர்வு உண்டாகும். அடிக்கடி பயணங்கள் மேற்கொள்வீர்கள். அடிக்கடி பிரயாணங்கள் செய்வதால் உடலில் அசதி, சோர்வு வந்து விலகும். குடும்பத்தில் உள்ளவர்களால் மருத்துவ செலவுகள், வீட்டில் உள்ள மூத்தோர்களுக்கு அடிக்கடி நோய் நொடிகள் வந்து செல்லும், மருத்துவ செலவு உண்டாகும். குடும்பம் பொருளாதார நிலையை பொறுத்தவரை குடும்பத்தில் கணவன் மனைவி இடையே ஒற்றுமை குறைவு உண்டாகும். நிதானம் தேவை, நிதானமாக இருக்க வேண்டும்.
பிறரிடம் பேசும்போது வார்த்தைகளை அளந்து பேசுதல் வேண்டும். சுபகாரிய முயற்சிகள் தடை தாமதங்களுக்கு பிறகு நிறைவேறும். வீடு, வண்டி, வாகனம் மூலம் சுப செலவுகள் உண்டாகும். அடிக்கடி வாகனம் ரிப்பேர் ஆகும். கொடுக்கல் வாங்கல் ஓரளவு சரளமாக இருக்கும். தொழில் வியாபாரத்தில் கஷ்டப்படுவதற்கு ஏற்ற அளவுக்கு ஓரளவு நிவாரணம் கிடைக்கும். உத்தியோகத்தை பொறுத்தவரை வேலை பளு அதிகம், கடினமாக உழைக்க வேண்டியிருக்கும். பிறர் செய்யும் வேலையும் தாங்கள் சேர்த்து செய்ய வேண்டி இருக்கும். அரசியல் துறையை பொறுத்தவரை கிரக நிலைகள் சாதகமாக இல்லை, நிதானம் தேவை. விவசாயத்தை பொறுத்தவரை சுமாராகத்தான் இருக்கும். மகசூல் அந்த அளவுக்கு நல்லபடியாக இருக்காது, ஆனால் கையை கடிக்காது. கால்நடைகள் அபிவிருத்தி அடையும். கலைஞர்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கும். சிலர் வெளிநாடு வெளிமாநிலங்களுக்கு சென்று வரலாம், நன்மைகள் அதிகரிக்கும். மாணவ மாணவியர்களுக்கு படிப்பில் கவனம் தேவை, விளையாட்டுத்தனம் கூடாது. கோயிலுக்கு சென்றால் வியாழக்கிழமைகளில் குரு பகவானையும் பாபா கோயிலையும் சென்று வழிபடுங்கள். சனிக்கிழமைகளில் ஆஞ்சநேயர் வழிபாடு சிறப்பு தரும். வாழ்க வளமுடன்.